வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கடைசி பேச்சில் கடக்கி விட்டார் ராகுல்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் uthav தாக்கரே வெளுத்து வாங்கிட்டாரு. நீங்க ஓரளவுக்கு ஹிந்தி தெரிஞ்சவங்களா இருந்ததுன்னா நீங்க பாருங்களேன். அதாவது uthav தாக்கரே பேச்சு, rahulgandhi பேச்சு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா modi யும் ஊர்ல இல்லை, amitsha ஊருக்கு போயிட்டாரு. அதனால பேச்சு தடுமாறுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உத்தவுடைய பேச்சு வெளுத்து வாங்கிட்டார். இன்னைக்கு கடைசி கட்ட பேச்சு இது ரொம்ப முக்கியத்துவம். ஏன்னா கடைசி கட்ட பேச்சு தான் இம்பாக்ட் அதிகமாக இருக்கும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் adani யை பம்பாய் விட்டு துரத்துவோம். ஒருவேளை bjp ஜெயிச்சிச்சுன்னா இப்பவே பட்டாசு வாங்கி வச்சுட்டாங்க குஜராத்தில். எப்படி சொல்றாரு? ஏற்கனவே modi என்ன சொன்னாரு, amitsha என்ன சொன்னாரு, rahulgandhi வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா பாகிஸ்தான்ல பட்டாசு வெடிப்பாங்கன்னாங்க. இவர் உடனே திருப்பி, அதாவது இன்னைக்கு வந்து மகாராஷ்டிராவில் ஜெயிச்சாங்கன்னா குஜராத்தில் பட்டாசு வெடிப்பாங்க, 90,000 பூத்துக்கு குஜராத்லேருந்து ஆள் இறக்கியிருக்காரு நம்ம modi அப்படின்ட்டு அந்த ஆளுடைய ஃபோட்டோலாம் எடுத்து போட்டார். எல்லா பத்திரிகையிலும் அந்த ஃபோட்டோ பாருங்க. குஜராத் மக்களே, மண்ணின் மைந்தர்கள் மண்ணை ஆள வேண்டும்ங்கிற கோஷம்தான் பால் தாக்கரேவோட கோஷம். ஆனா இன்னைக்கு வேற வழியே இல்லாம பால் தாக்கரே பேரை உபயோகப்படுத்துகிறார் modi. ஏன்னா அவருக்கு ஓட்டு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, இவ்வளோலாம் பண்ற நீ மண்ணின் மைந்தர் மண்ணின் மைந்தருங்கிறிய, மண்ணின் மைந்தர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம என் குஜராத்லேருந்து ஆளை இறக்குமதி பண்ற. தாராவியில் உள்ள அனைவர்களுக்கும் வீடு கட்டி தரப்படும். தாராவியில் ஒரு அங்குலம் நிலத்தை கூட adani பறிக்க முடியாது. வந்த உடனே adani க்கு தான் டஃப்ன்ட்டார். இது ஒண்ணு போதும். மும்பையில ஜெயிக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம ஏற்கனவே காலையில் சொன்னோம், மும்பை கொங்கன் பிரச்சனைன்ட்டு. மும்பை அடிச்சு தும்சம் பண்ணுங்கிறதுக்காக, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது, தங்க வீட்டை காலி பண்ணுவோன்ட்டு. இப்போ அந்த அச்சத்தை வந்து போக்கக்கூடிய வகையில் uthav தாக்கரே பேச்சு. இன்னொன்று, மும்பை மெட்ரோபாலிட்டன் பிரதாஸ் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதற்கு நிறைய நிறைய நிதி கொடுத்து அதை வந்து என்னன்னா வந்து மும்பையை வந்து தனியாக ஒரு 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 யூனியன் பிரதேசம் மாதிரி ஆக்கணும் அப்படிங்கிறது bjp திட்டம். அதனால தான் வந்து நிதி ஆயோக் மும்பை மெட்ரோபாலிட்டன் ப்ரொடக்ட் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னது இன்னைக்கு பெருமக்கள்கிட்ட பெரும்பாலும் எதிரொலிக்குது. அதையும் தாண்டி இன்னும் குறிப்பா இது துரோகத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையேயான போர். எல்லா விஷயத்தையும் தாண்டி இன்னைக்கு uthav தாக்கரே பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு வளர்ச்சி திட்டங்களை நாங்கள் மேம்படுத்துவோம். ஒரு கூட்டம் டெல்லியில் உட்கார்ந்து கொள்ளையடிக்கிறதுக்காக இங்க வந்து இறங்கியிருக்காங்க, குஜராத்தை சேர்ந்த அந்த கூட்டத்தை விரட்டி அடிப்போம் அப்படின்னு பேசியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடாது. அதையும் தாண்டி இன்னொரு மேட்டர் சொல்றார். அதாவது பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா கொடுத்தவர் நம்ம modi அப்படின்ட்டு ராஜ்நாத் சிங் சொல்றாரு. இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ராவணன், கன்சா, அப்சல் கான் இவங்களெல்லாம் கொன்றவர் ஐயா modi ன்னு தான் சொல்லுவாங்க. இந்திய கிரிக்கெட் ஜெயிச்சாலும் ஐயா modi தான் சொல்லுவாங்க. அதாவது எது அப்படின்னாலும் modi, ராவணனை கொன்னதும் modi ன்னு சொல்லிடுவாங்க. நம்ம இப்போ சொல்றோம்ல, இதே தடவை modi மெஜாரிட்டியாக வந்தாருன்னா திருவள்ளுவரே இவர் தான். கடந்த காலத்தில் திருவள்ளுவராக இருந்தார். காந்தியா கூட, காந்தி சொல்ல மாட்டாங்க, காந்தியை பிடிக்காது, திருவள்ளுவராக இவர் தான் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி கூட கதை விடுவாங்க. என்ன வேணா பேசலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடைசி கட்ட பிரச்சாரத்தில் வெளுத்து வாங்கிட்டார். ஏன்னா அவருக்கு வந்து சென்டிமெண்ட்டாக சிவாஜி பார்க்கை கேட்குறாரு, அங்கே நான் பிரச்சாரத்தை முடிக்கிறேன்னு. அவருக்கு சிவாஜி பார்க் கொடுக்கப்படலை. இப்போ இது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. சிவாஜி பார்க்கு அவருக்கு ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா rahulgandhiயுடைய பேச்சு. rahulgandhi வந்து இன்றைய பேச்சு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. என்ன சொல்றாரு? இஸ்லாமிய, அதாவது வந்து ஆதிவாசியிலேருந்து ஓபிசியிலேருந்து எஸ்சி எஸ்டி இவர்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கலன்றோம். இடஒதுக்கீடு அதிகம் பண்ணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. இவர்கள் இடஒதுக்கீட்டில் பின்தங்கி இருக்கிறார்கள். ஒரு சிலர் மட்டுமே, அதுவும் 1,00,000 கோடியை ஒரே ஒரு குரோர்பதி வச்சிருக்காரு. அவர் adani தான். முழுக்க முழுக்க adani adani 1,00,000 கோடி ஒரே ஒரு ஆள் வச்சிருக்காரு. இதை மறுக்க முடியுமா? குறிப்பா நம்ம சொல்லணும்னா இடஒதுக்கீட்டுக்கு யார் எதிரானவர்கள்? தெலுங்கானாவில் நாங்கள் இடஒதுக்கீட்டை பண்ணியிருக்கோம். தெலுங்கானாவில் நாங்கள் பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்துருக்கோம். கர்நாடகத்தில் உரிமை தொகை கொடுத்துருக்கோம். இமாச்சல பிரதேசத்தில் உரிமை தொகை கொடுத்துருக்கோம். எந்த இடத்துல நாங்கள் சொன்ன வாக்குறுதியை மீறி விட்டோம்னு சொல்லுங்க அப்படின்னு அவர் பேசுனது வெகுஜன மக்கள்கிட்ட பெரிய இம்பேக்ட் இருக்குது. அதையும் தாண்டி எல்லாரும் uthav தாக்கரேலேருந்து இவங்க எல்லாமே என்ன சொல்றாங்க? பணவீக்கம் அதிகமாயிடுச்சு, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாயிடுச்சு. என்ன சொன்னாரு? ஆண்டுக்கு இத்தனை கோடி பேருக்கு வேலை கொடுக்குறாரு, கொடுத்தாரா? இப்ப கணக்கு பண்ணி பார்த்தா இத்தனை ஆண்டுகள்ல இவர் வேலையே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பெரிய புள்ளி விவரம். அப்புறம் வேதாந்தா குழுமம், பகஸ்கான் குடும்பம், பாஸ்கான் அந்த ஆலைகள் எல்லாமே இன்னைக்கு குஜராத்துக்கு போவதற்கு என்ன காரணம்? அந்த செமி கண்டக்டர் உற்பத்தி ஆலை அது வந்து இன்னைக்கு குஜராத்துக்கு போனதுக்கு காரணம் என்னன்னா, குஜராத் அரசாங்கம் அதுவும் இல்லாமல் PS Goyal ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே வந்து தொழில் தொடங்குங்க, நீங்கள் மகாராஷ்டிராவுக்கு போவாதீங்க அப்படின்னு சொன்னதுனால தான் அங்கே தொழில் தொடங்குறாங்க. இன்னைக்கு குஜராத்தில் தொழில் வளம் எப்படி மேம்பட்டு இருக்குது, எப்படி வந்து மகாராஷ்டிராவில் கீழே இருக்குது. மும்பை, ஏன்னா மும்பையில் இருக்க மக்களுக்கு தெரியுங்க அந்த ஏரியாவில் முதல்ல ஒரு காலத்தில் எப்படி இருந்தது. இப்போ என்னன்னா கட்டுமான துறையிலேருந்து எல்லா இடத்துலையும் குஜராத்திகளுடைய ஆதிக்கம் அதிகமாகுது. ஏன்னா மண்ணின் மைந்தர்களுக்காக தொடங்கப்பட்ட uthav தாக்கரேவுடைய கட்சி வந்து கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. என்ன சிக்கல் வருதுன்னா shindae அதில் பின்தங்குறாரு. என்னன்னா modi வெளியிலிருந்து வந்தவர் அப்படின்னு uthav தாக்கரே சொல்ற வார்த்தையை வந்து shindaeவால எதிர்கொள்ள முடியல. என்ன சொல்லுவார் இவர்? ராகுல் வெளியில வந்தீங்கன்னு சொல்லுவாங்க, ராகுல் ஆள போறாரு, நான் தான் ஆள போறேன். அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் uthav தாக்கரேவுடைய அந்த வீச்சுங்கிறது ரொம்ப பெருமையா அது அதிகமாகுது. அது இன்னைக்கு அவருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கிட்டாருன்னே சொல்லலாம். முழுக்க முழுக்க அதானின்னா என்ன சொல்றோம்னா, பல கருத்து கணிப்புலேருந்து பல விஷயங்கள், எல்லா கருத்து கணிப்பும் அந்த சொன்ன ஒரே விஷயம்தான், bjp ஜெயிக்குதுன்னு சொன்ன கருத்து கணிப்பு கூட இல்லைங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில மிக மிக முக்கியமான பிரச்சனை வேலையில்லா திண்டாட்டம், வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, விலைவாசி உயர்வு, இதுதான் மக்கள்கிட்ட பெருமளவு எடுபடுது. இன்னொன்று குறிப்பாக மராத்தா மக்கள் கூட பார்த்தீங்கன்னா, மராத்தா மக்கள் இடஒதுக்கீடு ஓகே, ஆனால் என்ன சிக்கல், பொருளாதாரம் ரொம்ப மந்த நிலையில் இருக்குதே, வேலை இல்லை இருக்குதே, அதை யார் கட்டுப்படுத்துறது? ஆண்டுக்கு இத்தனை கோடி வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு modi பேசின வீடியோ ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. போன தடவை வீடியோ தான் இந்த தடவையும் பேசுறாருன்னு ஓடிட்டு இருக்குது. போன தடவை எலெக்ஷனுக்கு வந்தபோது என்ன பேசினாரோ அதே தான் இந்த தடவை பேசினார், மாற்றமே இல்லை. இன்னும் குறிப்பாக சொன்னா 2019 modi என்ன சொன்னாரோ அதை தோத்துட்டார்ல, அதே தான் இப்பயும் பிரச்சாரம். இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கி பார்க்கும்போது நம்ம காலையில் கூட ஒரு மாதிரி சொன்னோம், இப்போ சொல்கிறோம். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க இவிஎம்ங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து உத்தவும் சரத்பவார் விட்டுருவாரா நமக்கு டவுட் ஆகுது. ஏன்னா உத்தவுக்கு வாழ்வாசாவ பிரச்சனை, இல்லாட்டினா அவர் வேற தொழில் பார்க்க வேண்டியதான். சரத்பவார் உங்க பொண்ணை கூட்டிட்டு வேற ஏதாவது நம்ம தொழிற்சாலை தான் வைக்க வேண்டியதான், குடும்ப பிஸ்னஸ் பார்த்துக்க வேண்டியதான். அதனால இது வந்து அவருக்கு வந்து வாழ்வாசவா பிரச்சனை. இந்த மும்ப மகாராஷ்டிரா தேர்தல் எப்பயுமே இல்லாத வித்தியாசமான தேர்தல். 2019 ஒன்றா இருந்தவங்க 2010 ஒரு கட்சி ஒன்றா இருந்தவங்க பிரிய ஒரு அடுத்த கூட்டணியில் இருக்கலாம். இது ரெண்டு கட்சிகள் உடைஞ்சிருக்குது. uthav தாக்கரே சிவசேனா உடைஞ்சிருக்குது, என்சிபி உடைஞ்சிருக்குது. இது ரொம்ப முக்கியமான தேர்தல். அதனால யாருக்கு பலம் அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. காங்கிரஸுக்கு வெற்றி முக்கியம், சோனியா காந்தி சொன்ன மாதிரி அது ஒரு விஷயம். ஆனா அதையும் தாண்டி ரிஸ்க் யாருன்னா uthav தாக்கரே என்சிபி கட்சி போயிடும். அதனால இப்போ ஜெயிச்சாங்கன்னா uthav ஜெயிச்சா uthav கட்சி இருக்கும், என் shindae போயிடும். அந்த பக்கம் சரத்பவார் ஜெயிச்சாங்கன்னா சரத்பவார் கட்சி இருக்கும், அஜித் பவார் போயிடும். இது போச்சுன்னா அது போயிடும். அதனால இந்த எலெக்ஷனுங்கிறது கொஞ்சம் பயங்கரமான எலெக்ஷன் ஆகுது. இன்னொன்று தாவல் வேற நிறைய நடக்கும். அஜித் பவார்லாம் நம்ப முடியாது. இந்தியா கூட்டணி ஆதரவு நிறைய வந்துருச்சுன்னா அந்த modi வந்துருவார். shindae நம்ப முடியாதுங்க. இவங்கெல்லாம் நம்பக்கு தகுந்த என்னைக்கு வந்து சொந்த கட்சியிலேருந்து சொல்லிக்காம நைட்டோட நைட்டாக ஒரு 40 பேரை கூட்டு போறாருன்னா அவருக்கு என்ன கொள்கை இருக்க போகுது? அப்படியே டக்குன்னு மாறிடுவார். கேட்டால் இந்துத்துவ எதிர்ப்பு, இதுக்கு முன்னாடி இந்துத்துவான்னு தெரியலையா? அவர் காங்கிரஸோட டக்குன்னு கூட்டணி போட்டு எவ்வளோ நாள் ஆட்சி பண்ணார், அப்போல்லாம் உங்களுக்கு இந்துத்துவம் தெரியலையா? அப்பயே போர்க்குடி தூக்கிட்டு வர வேண்டியதானே. இன்னைக்கு அந்த bjp MP நேற்றே நம்ம சொன்னோம், bjp இது டெல்லியில் அமைச்சர் கெலாட், உங்களுக்கு தெரியும், கைலாஷ் கெலாட் விலகி போனார்ல, நேற்றே நம்ம சொன்னோம் bjp போய் சேர போறாருன்னு. உடனே bjp போய் சேர்றாங்க. அது எப்படிங்க இவ்வளோ நாள் வரைக்கும் ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் ஓகேங்கிறீங்க, டக்குன்னு இப்படி bjp கொள்கையின் மேலே ஈர்க்கிறீங்க? அது என்ன கொள்கையில் modi யின் கொள்கை? முதல்ல modi க்கு கொள்கையே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த கொள்கையில போய் என்ன ஈர்க்கிறீங்க? இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது மகாராஷ்டிரத்தை கண்டிப்பாக அடி வாங்குவோம், நம்ம உறுதியாக நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.